ஆனையிறவு பகுதியில் திடீரென்று ஒரு வீட்டில் இரண்டு பேர் படுகாயம் அடைகிறார்கள். அந்த படுகாயம் அடைந்த அந்த இரண்டு பேரும் எதனால் படுகாயம் அடைந்தார்கள்? அந்த இடத்தை சுற்றி இராணுவம், காவல்துறை சார்ந்தவர்கள் ஆய்வு செய்கின்ற பொழுது படுகாயம் அடைந்தவர்கள் எதனால் படுகாயம் அடைந்தார்களோ அந்த பொருட்கள் மேலும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதாகத்தான் கணிக்க முடிகின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் அந்த பகுதியில் இந்த உயிரை பாதிக்கக்கூடிய இந்த ஆயுதங்கள் எப்படி அங்கு வந்தன, எந்த சூழலில் அவைகள் அங்கு புதைத்து வைக்கப்பட்டது, இவர்கள் அந்த ஆயுதங்களை கையில் எடுக்கும் பொழுது வெடித்ததா அல்லது வேறு கோணத்தில் இவர்கள் செயல்படும் பொழுது அந்த ஆயுதங்கள் வெடித்ததா என்கின்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டிருக்கின்றன. அதற்கான விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. உண்மையிலே என்ன நடந்தது என்கின்ற விடயத்தை நாம் இந்த காணொலியில் ஆராய இருக்கின்றோம். எனவே இந்த காணொலிக்குள் செல்வதற்கு முன்பாக எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை அது எட்டும். இலங்கை ஆனையிறவு பகுதியிலே ஒரு வீட்டில், அந்த வீடு நெடுங்காலமாக பூட்டி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வீடு. அந்த வீட்டை பழுது பார்த்து மீண்டும் புதுப்பிப்பதற்கான ஒரு முயற்சி எடுக்கப்படுகிறது. அந்த முயற்சி எடுக்கப்பட்டு அந்த பொறுப்பு ரெண்டு பேரிடம் கொடுக்கப்படுகின்றது. இந்த இரண்டு பேரும் அந்த வீட்டை புதுப்பிப்பதற்காக அதில் இருக்கக்கூடிய பழைய பொருட்களை, தூசி அடைந்து இருக்கக்கூடிய விடயங்கள் இவைகளையெல்லாம் அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு களத்தை எடுக்கின்றார்கள். அப்படி அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு களத்தை எடுக்கின்ற பொழுது திடீரென்று பயங்கர சத்தத்தோடு ஒரு வெடிக்கக்கூடிய நிலைமை ஏற்படுகின்றது. அந்த வெடிப்பின் காரணமாக அந்த பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த இரண்டு பேரும் படுகாயம் அடைகிறார்கள். சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் ஓடி வந்து பார்க்கின்றார்கள். இருபேர் இரத்தத்தில் மிதந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் எப்படி இரத்தத்தில் மிதந்தார்கள் என்கின்ற பார்க்கின்ற பொழுது அந்த வீட்டுக்குள்ளிருந்து புகை போன்ற ஒரு தோற்றத்தோடு அந்த வீடு ஒட்டுமொத்தமாக சிதைந்த நிலையில் காணப்படுகின்றது. அப்பொழுதுதான் அந்த சுற்றி இருந்தவர்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றுகின்றது, ஒருவேளை ஏதோ ஒரு ஆயுதங்கள் வெடித்துதான் இதுபோன்ற நிலைமை ஏற்பட்டு இருக்கிறதா என்கின்ற எண்ணம் வருகின்றது. உடனடியாக அவர்கள் காவல்துறைக்கு இந்த விடயத்தை மையப்படுத்திய செய்தியை அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். தெரிவித்த சில நிமிடங்களில் காவல்துறை அங்கு வருகின்றது. காவல்துறை விசாரணையை முடுக்கி விடுகின்றன. விசாரணையை முடுக்கி விடுகின்ற பொழுது அங்கு அந்த முன்பு புதைக்கப்பட்டிருந்த ஒரு ஆயுதம் வெடித்து இந்த இருவரும் படுகாயம் அடைந்தார்கள் என்கின்ற செய்தி உறுதிப்படுத்தப்படுகின்றது. இந்த ஆயுதம் எப்பொழுது அங்கு புதைக்கப்பட்டது? இந்த வீடு நெடுங்காலமாக ஏன் பயன்பாட்டில் இல்லாமல் இருந்தது? தற்பொழுது இந்த வீட்டை பயன்படுத்துவதற்கான களத்தை எடுப்பதற்கான சூழல் எதற்காக அமைந்தது? இந்த படுகாயம் அடைந்தவர்கள் உண்மையிலே வேலைக்குத்தான் சென்றார்களா?
இந்த கேள்விகளோடு காவல்துறை அதிகாரிகள் விசாரணையை முடுக்கிவிடுகிறார்கள். அப்படி அவர்கள் விசாரணையை முடுக்கிவிட்டதின் பின்னணியில் பல உண்மைகள் தெரிய ஆரம்பித்திருக்கின்றது. அந்த உண்மைகள் என்ன, தற்பொழுது அதனை மையப்படுத்தி வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் என்ன, இவைகளை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. அதாவது இறுதிக்கட்ட போர் நடைபெற்ற அந்த காலகட்டத்தில் இயக்கத்தை சார்ந்தவர்கள் இந்த இடங்களிலெல்லாம் ஆயுதங்களை புதைத்து வைத்திருந்தார்கள் என்பதாக காவல்துறை அதிகாரிகள் அதை உறுதி செய்கிறார்கள். இந்த ஆயுதங்கள் அப்புறப்படுத்தப்படாமல் அப்படியே இருந்திருக்கக்கூடிய காரணத்தினால் தற்பொழுது அந்த இடத்தில் போய் இவர்கள் பராமரிப்பு பணி செய்வதற்காக அங்கு இவர்கள் ஒரு நீண்ட குழியை தோண்டக்கூடிய சூழலில், அந்த தோண்டக்கூடிய சூழலில் அந்த ஆயுதத்தின் மீது இவர்கள் உபயோகித்துக் கொண்டிருந்த அந்த உபகரணம் பட்டு அது வெடித்திருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியை காவல்துறை அதிகாரிகள் எடுத்து வைக்கிறார்கள். இந்த வெடிப்பின் காரணமாகத்தான் இந்த இரண்டு பேரும் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் சிகிச்சைக்காக கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். உடனடியாக காவல்துறை அதிகாரிகள் இங்கு மட்டும் ஆயுதம் இருக்குமா என்கின்ற விடயம் கேள்வியாக இருக்கிறது. கண்டிப்பாக இதை சுற்றியுள்ள பகுதிகளில் ஆயுதம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை அடிப்படையாக எடுத்துக்கொண்டு அந்த வெடிகுண்டு நிபுணர்களை அழைத்து இங்கு எங்கெங்கு ஆயுதங்கள் புதைத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை கண்டுபிடியுங்கள் என்று இவர்கள் பரிந்துரைத்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் இப்பொழுது அந்த வீட்டை சுற்றி ஆய்வுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது என்றும், அந்த ஆய்வுகளின் அடிப்படையில் இன்னும் சில ஆயுதங்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. இது ஒரு அதிர்ச்சியான செய்தியாக பார்க்கப்படுகின்றது. இன்னும் இதுபோன்று பல ஆயுதங்கள் புதைக்கப்பட்டு இருக்குமா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. எனவே அந்த வீட்டையே ஒட்டுமொத்தமாக இப்பொழுது காவல்துறை கையகப்படுத்தி இருக்கிறது. அந்த வீட்டை கையகப்படுத்தி அந்த வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்திலுமே ஒரு சோதனையை நடத்துவதற்கான களத்தை காவல்துறை எடுத்திருக்கிறது என்றும், அதற்காக துணை இராணுவம் அழைக்கப்பட்டு அவர்கள் அங்கு வந்து அதற்கான பணிகளை செய்கிறார்கள் என்கின்ற செய்திகளும் வந்த வண்ணம் இருக்கின்றன. இதில் பாதிக்கப்பட்டவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? அவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களா அல்லது சிறிது நாட்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று அவர்கள் திரும்பி வருவார்களா என்கின்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. ஆனால் அந்த ஆயுதம் வெடித்த பொழுது அவர்களுடைய சதைகள் பீந்து போனதாக செய்திகள் வருகின்றன. முதன் முதலாக இந்த செய்திகளை வெளியிட்ட ஊடகத்தை சார்ந்தவர்கள் குறிப்பிடுகின்றது, அந்த வெடி சத்தம் கேட்டு சிறிது நிமிடத்தில் அங்கு ஓடிப்போய் பார்த்தவர்கள் உடலெல்லாம் பீந்த நிலையில் இரண்டு பேர் கிடக்கக்கூடிய நிலைமையை பார்த்துதான் அவர்கள் பயந்து போய் காவல்துறை அதிகாரிகளுக்கு தகவலை கொண்டு போயிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை அந்த முதல் முதலாக செய்திகளை வெளியிட்ட ஊடகங்கள் எடுத்து வைக்கின்றது. அப்படி என்றால் இந்த இரண்டு பேருமே உடல் ரீதியில் பெரும் பாதிப்புகளை சந்தித்திருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். ஆனால் உண்மையிலே இவர்களுக்கும் இந்த ஆயுதங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா என்றால் இல்லை. அவர்கள் வேலை செய்யக்கூடியவர்கள். ஒரு தினமும் தங்களுக்கு வேலை செய்தால் தங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றலாம் என்கின்ற நிலைப்பாட்டில் தினமும் வேலைக்கு செய்து வேலை செய்யக்கூடியவர்கள். இவர்கள் அந்த வேலையின் அடிப்படையில் தான் இந்த கட்டடத்தை புனரமைப்பு செய்வதற்கான களத்தை எடுத்துக்கொண்டு அங்கே சென்றிருக்கிறார்கள். ஆனால் விதி வேறொரு கோணத்தில் அவர்களுக்கு விளையாட்டை காட்டிவிட்டது. இப்பொழுது அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வீட்டை புனரமைப்பு செய்யலாம் என்று நினைத்த வீட்டின் உரிமையாளர் இப்பொழுது வீட்டை சுற்றி பல இடங்களில் ஆயுதங்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற எண்ணம் மேலோங்கிய காரணத்தினால் அரசு அந்த இடத்தை தன் கைவசம் வைத்திருக்கிறது. எனவே அவருக்கும் வீடை கட்ட முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இப்பொழுது இந்த விடயம் பல இடங்களில் பரபரப்பாக பேசப்படுகின்றன. தொடர்ச்சியாக அதாவது வெடிகுண்டை ஆய்வு செய்யக்கூடியவர்கள் இந்த இடத்தை ஆய்வு செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற செய்தியே ஒரு பரபரப்பு செய்தியாக பல மட்டங்களில் பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையும் வலுவடைந்திருக்கிறது. காரணம், அவர்கள் வேலைக்கு சென்றவர்கள். எனவே இனி அவர்கள் அந்த காயத்திலிருந்து விடுபட்டு அவர்கள் வேலைக்கு செல்வதற்கு பல நாட்கள் ஆகும். எனவே அரசு அவர்களுக்கு நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்து வலுவடைந்திருக்கிறது. அரசு இதை ஏற்றுக்கொண்டு நிவாரணம் வழங்குமா? இது இன்று எழும்பியிருக்கக்கூடிய ஒரு பிரதான கேள்வியாக இருக்கின்றன. நன்றியுடன் இன்பா.